Congress கூட்டணி சிறுபான்மையினரை தாஜா செய்வதையே விரும்புகிறது என்று அமித்ஷா கூறியுள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகையில், சில நாட்களுக்கு முன்பு முஸ்லிம் உலாமா குழுவைச் சேர்ந்தவர்கள் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கட்சியின் தலைவரை சந்தித்து முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்க கோரிக்கை வைத்தனர். முஸ்லிம்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றால் SC, ST, OBC மக்களுக்கான இடஒதுக்கீட்டை குறைத்தால்தான் முடியும். ராகுல் காந்தியின் அடுத்த 4 தலைமுறைகளால் கூட SC, ST, OBCக்கான இடஒதுக்கீட்டை குறைத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க முடியாது என்றார். உத்தவ் தாக்கரே அதிகாரத்திற்காக பால் தாக்கரேவின் கொள்கைகளை மறந்துவிட்டதாக அமித்ஷா பேசினார். மேலும் அவர் அவுரங்காபாத் நகருக்கு சம்பாஜி நகர் என்ற பெயர் மாற்றுவதை எதிர்ப்பவர்களுடன் ராமர் கோவில் முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து 370 நீக்கம் போன்றவற்றை எதிர்ப்பவர்களுடன் சிவசேனா கூட்டணி வைத்திருப்பதாக கூறினார். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசாங்கம் அமையும் போது பெண்களின் வங்கிக் கணக்கில் மாதம் தோறும் 2100 ரூபாயும், விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ஆண்டுக்கு 15,000 ரூபாயும் வரவு வைக்கப்படும். எனவே வளர்ச்சியை கொண்டு வருபவர்களை ஆதரிக்க வேண்டுமா அல்லது அழிவை கொண்டு வருபவர்களை ஆதரிக்க வேண்டுமா என்பதை வாக்காளர்கள் தீர்மானிக்க வேண்டும் என்றார். காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதாரம் 11வது இடத்தில் இருந்ததாகவும் பிரதமர் நரேந்திர மோடி 5வது இடத்திற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் கூறிய அமித்ஷா, 2027ஆம் ஆண்டிற்குள் உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக இந்தியா இருக்கும் என்றார். மேலும் காங்கிரஸ் கூட்டணி சிறுபான்மையினரை தாஜா செய்வதையே விரும்புகிறது. வக்ஃபு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்துள்ள மசோதாவை ராகுல் காந்தியும் சரத்பவாரும் எதிர்த்தாலும் பிரதமர் மோடி வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை நிறைவேற்றுவார் என்று அமித்ஷா பேசினார்.